ஐந்தலை அரவம் ஈன்ற செந்தமிழ் தாயே போற்றி. அரியதோர் தெய்வமான பெரிய காண்டியம்மனே போற்றி. திருநங்கை வடிவாகி பெருமங்கை ஆன தாய் போற்றி. ஏற்றம் தரும் எங்கள் குலதெய்வமே போற்றி போற்றி.
வாழையடி வாழையென வழமை தமிழ் குலம் தழைக்க தென்னாடு வாழ்கின்ற காண்டித்தாயே. வாழையடி வாழையென வழமை தமிழ் குலம் தழைக்க தென்னாடு வாழ்கின்ற காண்டித்தாயே. எழுந்தருள்க அருள் தருக என் அன்னையே. எழுந்தருள்க அருள் தருக என் அன்னையே. பொன்னி வள நாட்டினிலே பொன் விளையும் பூமியிலே பொன் வீர காண்டித்தாயே. பொன்னி வள நாட்டினிலே பொன் விளையும் பூமியிலே பொன் வீர காண்டித்தாயே. எழுந்தருள்க அருள் தருக என் அன்னையே. எழுந்தருள்க அருள் தருக என் அன்னையே. கதிரோன் பகலவன் குதித்தெழுந்து பாரினில் பரப்பினான் செங்கதிர்களை. கதிரோன் பகலவன் குதித்தெழுந்து பாரினில் பரப்பினான் செங்கதிர்களை. மதியோனை சூடிய மாகாண்டி தாயே, எழுந்தருள்க அருள் தருக என் அன்னையே. எழுந்தருள்க அருள் தருக என் அன்னையே.
காலையில் கேதாரம் கவுளையும் பௌளியும் பூபாளமும், காலையில் கேதாரம் கவுளையும் பௌளியும் பூபாளமும், மாலையில் காம்போதி கனகாம்பரி கேட்க எழுந்தருள்க அருள் தருக என் அன்னையே. எழுந்தருள்க அருள் தருக என் அன்னையே. பெரிய மேள சதிராடும் இடையழகி பேரழகி மாதழகியே.
தக்கிட்ட தீ தக்கிட்ட தும் தக்கிட்ட நம் தக்கிட்ட தாம் தக்கிட்ட தீம் தக்கிட்ட தும் தக்கிட்ட நம் தக்கிட்ட தகதிகு ததிகிட்ட தக தீம் தாம் தகதிகு ததிகிட்ட தக தகதிகு ததிகிட்ட தக தீம் தாம் தகதிகு ததிகிட்ட தக தகதிகு ததிகிட்ட தக தகதிகு ததிகிட்ட தக.
பெரிய மேள சதிராடும் இடையழகி பேரழகி மாதழகியே. கூடிய லயமும் ஜதி பிழையாமலும் ஆடி கேட்டெழுக அருள் தரு.
ஐயா இளவரசர் அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். பெரியகாண்டியம்மன் சொன்னால எங்க பாட்டியை தான் வருது. ஏன்னா நாகர் வம்சத்துல முதல் முதல் பிறந்த சிவனருள் பெற்று பிறந்த அந்த ஐயாவை தான் அவங்களதான் நம்ம வந்து எல்லாரும் பாட்டின்னு சொல்றோம் உரிமையா.
இதை அவங்கவங்க ஒவ்வொரு ஜாதிக்கு ஒவ்வொரு விதமா வச்சுக்கிறாங்க. ஆனா இந்த வரலாற்றுக்காக ஏறக்குறைய முப்பத்தி எட்டு ஆண்டுகள் நாட்டுப்புற பாடல்கள், அம்மாவி பாடல்கள், தெருக்கூத்து, கல்வெட்டு, செப்பேடு, உருக்கிசை பாடல்கள் அதை விட்டுட்டு லீவு போட்டு ஊர் ஊரா போய் இந்த வரலாறு திரட்டி மண்வாசனையோட இந்த வரலாறை உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வாரம் பொதிகையில ஒளிபரப்புறோம். அதுக்கு எங்க துணையாரு இன்னும் ஏராளமான பேர் எனக்கு உதவியா இருந்தாங்க. நான் வந்து சாமியை கும்பிடுறதுல ஒரு காலத்துல. ஆனா ஆயி பிரியக்கா எங்க பாட்டியம்மா, ஏய் நீ தான் இந்த வரலாறு எழுதணும்னு உத்தரவு போட்டாங்க. அந்த உத்தரவுக்கு இணங்க நான் அடிபணிஞ்சு ஏராளமான தெய்வங்களை சந்திச்சு வெற்றி வாங்கி கொடுங்க உங்களை போல பக்தர் கூடினால. எனக்கு வந்து கரூர்ல மட்டும் பத்தொன்பது நாள் ஷூட்டிங். கரூர்ல பத்தொன்பது நாள் ஷூட்டிங். அந்த ஷூட்டிங் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்பான்சரும் வழியில வந்து கொடுத்தாங்க, என் விளம்பரத்தை போடு, என் விளம்பரத்தை போடணும். ஆனா பொன்னர் சங்கர் கதையை இதுவரைக்கும் நன்றி. நீங்க திமுக கட்சிக்காரங்க கூட இருக்கலாம், ஆனா கலைஞர் கதைக்கு என் கதைக்கு நிறைய வித்தியாசம். கலைஞர் கதை எப்படின்னா, ஆற்றுக்குள்ள பொம்பளை பிள்ளைகளை தூக்கி போட்டு பொண்ணு சங்கர் தூக்கி வர்றது கலைஞர் கதை. என் கதை அப்படி இல்லை. பெண்ணாக்கி பட்டா பழம் முடிஞ்சு போகணும்னு பொன்னாங்க சுந்தரம் போறதா என் கதை. அதாவது ஆற்றுக்குள்ள பொண்ணை போட்டு தூக்கி வர்றது கல்யாணத்துக்கு முன்னாடி அது தப்பு. ஆனா பெண்ணாக்கி பட்ட பழம் முடிஞ்சு போகணும்னு எங்க அம்மா அப்பாவோட சபதத்தை நிறைவேற்றுற வரைக்கும் நான் பொண்ணு தொடமாட்டேன், அந்த ஆசை எனக்கு ஆகாதுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு கூட பொண்ணால கொண்டு வர சொல்றாங்க பொண்ணு. அதுதான் என் கதை. அப்படியாப்பட்ட ஒரு மிக சிறப்பான ஒரு வாழ்க்கை வரலாற்று அந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் நான். பொன்னசங்கர் பிறந்த பூமி தான் என்னுடைய சொந்த ஊர் வரலாறு. நான் சென்னைக்கு போய் ஐம்பத்தி நாலு வருஷம் ஆச்சு. ஐம்பத்தி நாலு வருஷம் ஆனாலும் இந்த வரலாறு ஒவ்வொரு கிராமமா Malaysia, Singapore, London, German, Canada, நாகரிகம் உட்பட நம்ம கலைக்கு வந்து ஸ்ரீசாக்கர் வந்து யாருமே சொல்றாங்க. அந்த அளவுக்கு மிக எளிமையா சாதாரண பாமர மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுல இதை வந்து உடுக்கு பாட்டா, இதை வந்து சின்ன திரைப்படா, இதை வந்து ஆடியோ கேசட்டா, இப்படி பல்வேறு வடிவமா ஏறக்குறைய நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் இந்த வரலாற்றுக்கு செலவு செஞ்சிருக்கிறேன். நான் அரசாங்க உத்தியோகம் பண்ணி வந்தாலும் கூட இதுக்கு கிடைச்ச பெருமை எனக்கு அரசாங்க கூட கிடைக்கல. ஆகவே பெரிய நாகம்னா நம்ம தலையும் முழு தலையும் கேட்பாங்க, அது நாகம் தான். அந்த நாகம் இதெல்லாம் நம்ம உயிரில்லை. ஆகவே மனிதா, நீ ஒரு நாகம். அந்த நாகத்தை நீ செம்மையா இருந்தா, தர்மத்தை அழிச்சா, அன்பை செலுத்தினா நீ எல்லாத்தையும் செஞ்சிருவ. அதை செலுத்தணும்னா நீ வீழ்ந்துருவ அப்படிங்கிற ஒரே ஒரு தத்துவத்தை ஆயி பிரியக்கா நமக்கு சொல்லியிருக்காங்க. ஆகையினால ஆயி பிரியக்கா ஆயி பிரியக்கா சாதாரண ஒரு அம்மையார் இல்ல, நாகர் நாகர் வம்சத்தை சேர்ந்தவங்க, சிவனருள் பெற்று பிறந்தவங்க, பாம்புக்கு பிறந்தவங்க சண்டை கட்டி விட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா பாம்புக்கு பெரிய போடல, அவங்க நாகர் வம்சத்தை சேர்ந்ததுனால ஒரு பெண் சிவனடியாரை இருக்கக்கூடாது என்பதை வந்து நிரூபித்து நிரூபிக்கிறதுக்காக மக்கள் கொடுத்த கலை. அதெல்லாம் நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது மனிதனுக்கு பிறந்த நம்ம பாட்டி, அந்த பாட்டியை வழிபடுங்க. உங்களுக்கு நிச்சயமாக எல்லா காரியங்களும் நினைத்தது வெற்றி பெறும். அனைவருக்கும் வெற்றியை வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறுகிறேன்.
கோவில் நிர்வாகத்தின் சார்பாக ஐயா அவர்களுக்கு மாலை அணிவித்து பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது.
எல்லா வகையிலையும் என் கண்ணெதிர ரொம்ப உதவி செஞ்சிருக்காரு. அதுதான் அவர் ஆபீஸ் வேலையும் பொருட்படுத்தாம, சொந்த வேலையும் பொருட்படுத்தாம ராப்பகலா இங்க உழைச்சிருக்கிறது என் கண்ணார பார்த்திருக்கிறேன். அதற்காக நம்ம கோயில் சார்பில் அவருக்கு பொன்னாடை கொடுக்கிறேன்.
சார் எந்திரிங்க சார், எந்திரிங்க, நீங்க எந்திரிங்க.
பழக்கமா போச்சு.
எந்திரிங்க, நீங்க எந்திரிங்க சார்.
போற போற மக்கள்
ரெண்டு பேரும் சேர்ந்து சார் வாங்க, பக்கத்துல வாங்க சார்.
பொதுமக்கள் சார்பில், கோயில் சார்பில் இந்த பொன்னாடை.
ஆடும் இடையழகி பேரழகி மாதழகியே, கூடிய லயமும் ஜதி பிழையாமலும் ஆடி கேட்டெழுக அருள் தருக என் அன்னையே. ஆடி கேட்டெழுக அருள் தருக என் அன்னையே.